சேஷாத்திரி சுவாமிகளுடைய வார்த்தை ஒன்னொன்னு அப்படி இருக்கும். வேட்டவலம்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல ஒரு மிராசுதார், ரொம்ப நல்லவர், பெரியவர், உடம்பு முழுக்க சிரங்கு. இந்த சிரங்கு மாதிரி ஒரு மோசமான வியாதி பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் புண்ணா வரும். ஒரு இடத்துல செவப்பா இருக்கும், ஒரு இடத்துல வெள்ளையா இருக்கும், ஒரு இடத்துல தண்ணீர் ஊத்திக்கிட்டே இருக்கும், அரிக்கும். சொரிஞ்சோம்னா இன்னும் புண்ணு அதிகமாயிடும். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு சிரங்கு வந்துச்சான். அவர் சிரங்க ஒரு பாட்டா பாடிவிட்டார். தமிழுக்கு ஒரு பாட்டு கிடைச்சிருச்சு சிரங்கு வந்ததுனால. என்ன பாடினார் தெரியுமா? சிரங்கப்ப ராயன்னு ஒருத்தன் என் கவிதையை பார்த்து எனக்கு இப்படி சிரங்கையெல்லாம் பரிசா கொடுத்தேன். அதுல சிரங்கு எப்படியா? ஒரு சிரங்கு பச்சையா இருக்கான், ஒரு சிரங்கு செவப்பா இருக்கான், ஒரு சிரங்கு வெள்ளையா இருக்கான். இத பூரா பார்க்கிறார், அழகா பாடுறார். முத்து, வைரம், மணி, மாணிக்கம், பக்தி ஒளி வீசு பதக்கங்கள். எது? பக்தி ஒளி வீசும் பதக்கம். பதக்கம்னா பெருசா இருக்குமா அந்த சிரங்கு. எல்லாம் வரிசைக்கு இருக்கான். இதெல்லாம் என்னவா? சிரங்கப்ப ராயன் சிறியேன் எனக்கு தரங்கண்டு தந்த தனம். முத்து, பவளம், முழு வைரம், மாணிக்கம், பக்தி ஒளி வீசு பதக்கங்கள், இதெல்லாம் அத்தன் சிரங்கப்பராயன் சிறியேன் எனக்கு தரங்கண்டு தந்த தனம். என் தரத்துக்கு தகுந்தாப்புல இத பரிசா கொடுத்தாரு. சிரங்கு மோசமான வியாதி. இந்த வேட்டவலம் முதலியாருக்கு சிரங்கு வந்துருச்சு. மிராசுதார் சிரங்குக்கு மருந்தே கிடைக்கல, கஷ்டப்பட்டார். எங்க போனா தீரும்? ஒரு பெரியவர் சொன்னார், திருவண்ணாமலைக்கு போ, சேஷாத்திரி சுவாமின்னு ஒரு சாமி இருப்பார். இது வினை பயன். ஞானிகள் பார்வைப்பட்டால் வினை போயிடும், வினை போயிட்டா நோய் போயிடும், போய் பார். அவர் காரை போட்டுக்கிட்டு காலையில வந்துட்டார். ஒரு அஞ்சு மணி சுமாருக்கு திருவண்ணாமலைக்குள்ள நுழைஞ்சிட்டார். பக்கத்துல ஒரு ஹோட்டல், ஹோட்டல் வாசப்படியில காரை நிறுத்தி விட்டார். காலம்பர அஞ்சு மணி, என்ன வேணும்? காப்பி வேணும். காப்பி குடிச்சாதான் அன்னைக்கு வேலை நடக்கும். ஹோட்டலுக்குள்ள போறார். முதலாளி அப்பத்தான் ஹோட்டலை திறக்கிறார். காப்பி வேணும் கொண்டாரேன். இவரை உட்கார வச்சுட்டு உள்ள போனார். காப்பியை கொண்டாந்து மே வச்சுட்டார். நல்ல சூடா இருக்கு. இவர் எடுக்கிறார், ஆத்த முடியல, கையெல்லாம் சிரங்கு, கஷ்டமா இருக்கு. முதலாளி உள்ள போயிட்டார். திடீர்னு ஒரு சாமியார் வாரார். அழுக்கு வேட்டி, அழுக்கு துண்டு, உடம்புல சந்தன வாசம், கம்பீரமா ஓடி வர்றார். தாடி, மீச, கருணை பார்வை, பைத்தியக்கார தோற்றம். பக்கத்துல வந்தார். என்ன காப்பி சூடா இருக்கா? ஆமா. நான் ஆத்தி கொடுக்கட்டுமா? பேசாம இருந்தார். எடுத்தார், ஒரு ஆத்த ஆத்தினார். பாதி காப்பிய அவர் குடிச்சுட்டார்.
மீதி காப்பியை வச்சுட்டார். இவருக்கு எப்படி இருக்கும்? அஞ்சு ரூபா காப்பியில பாதி காப்பி போச்சு அப்படித்தானே தோணும். வந்தவர் யாரோ தெரியல, பைத்தியம், பாதி காப்பியை குடிச்சு விட்டார். வந்தவர் இப்படி பார்த்தார், உனக்கு என்ன வேணும்? இந்த சிரங்கு போகணுமா? ஆமா ஆமா சாமி, சிரங்கு போகணும். உள்ள போ, குங்குமக்காரி இருப்பா, குங்குமத்தை எடுத்து பூசு, அவளை கும்பிடு, சிரங்கு சரியா போயிரும் போடா. வந்தவர் ஓடி போயிட்டார். ஹோட்டல் முதலாளி ஓடி வந்து வந்தவர் நின்ன இடத்தை தொட்டு தொட்டு கும்பிடுறார். இவர் யாரு? இப்ப வந்தாரே இவர் யாரு? இவர்தான் மகான் சேஷாத்திரி சுவாமிகள். என் ஹோட்டலுக்கு இன்னைக்கு வந்துட்டார். இவர் தங்கக்கை சேஷாத்திரி. இவர் கைப்பட்டால் வசூல் அதிகமா கிடைக்கும். இவர் ஹோட்டலுக்குள்ள வந்துட்டால் அன்னைக்கு வியாபாரம் நல்லா ஆகும். ஒரு காலத்திலே ஹோட்டல் ஆரம்பிச்ச பொழுது ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாலே செஞ்ச மைசூர் பாகெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் ஆயிடும். ஏன்? சாமி வந்துட்டு போயிட்டார். அவருக்கு சந்தோஷம் ஹோட்டல் முதலாளிக்கு. இவர் கேட்கிறார், வந்தது யாரு? சேஷாத்திரி சுவாமிகள். ஆமா, என்ன பண்ணனார்? வந்தவர் என் காப்பியில பாதிய குடிச்சிட்டு போயிட்டார். ஐயையோ, உனக்கு கொடுத்து வைக்கலையே ஐயா, என்ன சொல்றீங்க? முழு காப்பியம் அவர் குடிச்சிருந்தாருன்னா உன் வென பூரா முடிஞ்சிருக்குமே. பாதி காப்பிய குடிச்சிட்டு பாதி காப்பிய வச்சதுனாலே உன் வென இன்னும் பாதி உங்ககிட்ட தங்கிருச்சே. ஞானிகளுக்கு சாப்பாடு போட்டால் வினை தீரும். ஞானிகள் சாதாரணமாக வந்து சாப்பிட மாட்டார்கள். நம்ம பணக்காரனுங்கிறதுக்காக வந்து சாப்பிட மாட்டார்கள். நாம் படித்தவனுங்கிறதுக்காக வந்து சாப்பிட மாட்டார்கள். நமக்கு பக்தியும் அன்பும் பண்பும் பரிவும் இருக்குமானால் ஞானிகள் வந்து நம்ம வீட்டில் சாப்பிடுவார்கள். ஞானிகள் சாப்பிட்டால் பல ஜென்மத்து பாவங்கள் போய்விடும். என்ன சொன்னார்? என்னமோ சொன்னார் நீங்களே, என்ன சொன்னார்? குங்குமக்காரிட்ட போ, குங்குமத்தை பூசு, சரியா போகும்னார். உள்ள போங்க, தாயார் இருப்பா, உண்ணாமுலை உமையாள் இருப்பா, அவ காலில் விழுங்கோ, அவதான் குங்குமக்காரி. திருவண்ணாமலையிலே அம்பாள் உண்ணாமுலை. சம்பந்த சுவாமி தேவாரம் அருமையா பாடுவார். திருவண்ணாமலைக்கு வந்தவர் அவளைத்தான் முதல்ல பாடுவார். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமேன். திருவண்ணாமலையை தொழுதால் வினையெல்லாம் போயிடும். விளவார் கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர்தாமரை மலர் மேல் உரை கேடில் புகழோனும் அளவா வண்ணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே.
யாரு பாடுறா? சம்பந்த சுவாமி பாடின பாட்டு. உண்ணாமல தாயார்கிட்ட போ. மிராசுதார் உள்ள ஓடினார். உண்ணாமல தாயாரை பார்த்தார். கம்பீரமான திருத்தோற்றம். அம்மா கண்ணீர் விட்டு அழுதார். குங்குமத்தை எடுத்தார். உடம்பு பூரா சொர சொர சொரன்னு தேய்ச்சி விட்டார். சரங்கு எப்படியும் போகட்டும். குளிச்சார். உடம்பு சுத்தமாகி விட்டது. சேஷாத்திரி சாமியை தேடினார்.